ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உடனேயே பணியாரம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? அப்போனா நீங்கள் இட்லி மாவே எடுத்துக்கோங்க, சூப்பராக பணியாரம் வருங்க. அருமையான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இட்லி மாவு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெல்லமோ சர்க்கரையோ எதுவோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை எடுத்துக்கிறங்க. அது கூடவே வந்து 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து நச்சிருங்க. இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த வெல்லத்தை வந்து கரையிற வரைக்கும் கொதிக்க வைங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ மாவு கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுலேயே வந்துட்டு நீங்கள் வந்து ஆற வச்ச பாகு வந்து அதிலே ஊற்றிடுங்க. அதாவது வெள்ளைப்பாவை. இதை ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கலக்கி விட்டு தண்ணியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக வந்து ரவை சேர்த்துக்குங்க. ரவை சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து கெட்டி வந்து ஆகும். ரவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பணியாரத்துக்கு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நடுவில் ஃபஸ்ட்டு ஊற்றிடாதீங்க. இந்த சைடில் ஃபுல்லாக ஊற்றிட்டு லாஸ்ட்டில் நடுவில் ஊற்றுங்க. அதே மாதிரி எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நடுவில் உள்ளதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இந்த ஃபுல்லாக சுற்றி இருக்கிறத வந்து அப்புறமேட்டு எடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு பணியாரம் வந்து கருகாமல் வந்து வரும். இந்த வீடியோ அண்ட் டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாஃப்டான இனிமேல் கவலையே இல்லாமல் நம்ம இட்லி மாவுலேயே சாஃப்டான பணியாரம் செய்யலாம். Okay, bye.